மரக்கம்ப கையில எடுத்தான் வேட்டையாடுறதுக்கு, மரக்குச்சிய கையில எடுத்தவன் கோலியன். அதுலயும் செம்மையான மரக்கம்ப கையில வச்சிருக்கிறவன், வேட்டைக்கு கையில வச்சிருக்கிறவன் செங்கோலியன். அவன் தான் தலைவன். குச்சியை கையில எடுத்தது வந்து எல்லாரும் எடுத்துடலாம் முதல்ல. ஒரு சிலருக்கு தான் அந்த ஞானம் வந்தது. அப்ப எவன் கையில குச்சி இருக்கோ அவன் தலைவன் ஆயிட்டான். அடுத்து போக போக எவன் கையில, எல்லார் கையிலயும் அந்த குச்சி வந்தாச்சு. அதுக்கப்புறம் யாரு கையில மிக தரமான குச்சி இருக்குதோ, கம்பு இருக்குதோ, மிக ஆஹ் வலியதான கம்பு யாருகிட்ட இருக்குதோ அவன் தலைவன் என்று அறியப்பட்டான். இப்படிதான் இந்த பரிணாமம் வளர்ச்சி பெறுது. இப்போ கோலியன் என்பது, இப்ப நான் கோலிய குடியை சார்ந்தவன், என்னுடைய பரம்பரையோட தொழில் வந்து நெசவு. இன்னும் எங்களுடைய நெசவுக்குரிய அந்த எல்லா சாமான்களும் இல்லை. ஆனா அதனுடைய மெயினான சட்டங்கள், அதனுடைய முக்கியமான சாமான்கள்லாம் எங்ககிட்ட இன்னும் இருக்கு. நாங்க வச்சு பாதுகாத்துட்டு இருக்கோம். அது கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது வருடங்கள் பழமையான ஒரு தறி. அந்த தறி நெய்கிற அந்த தொழிலுக்கு வந்ததால கோலியன் என்று எங்களுக்கு அந்த பட்டம் கிடைத்ததா என்றால் இல்லை. ஆனா கோலியன் தான் நெசவு நெய்தான் அப்படிங்கிறது யாருமே மறுக்க முடியாது. கோலியன்கிற பட்டம் எப்படி வந்தது அப்படின்னா அது வேட்டை மரபிலிருந்து வந்த பட்டம். இந்த ஆதி மானிடர்கள் ஆதி காலத்துல அம்மனமா தான் அலைஞ்சான். இவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு, அதுவும் குறிப்பா ஆண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு மிக அவசியமாக தேவைப்பட்டது. காடுகள்ல படுத்து தூங்குற இந்த ஆண் பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு உடை, அந்த அந்த ஆண் பெண் அந்த நிலைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு அவசியம் ஏற்பட்டது. பெண்ணுக்கு கூட அந்த அளவு இல்லை, ஆனா ஆணுக்கு அவசியம் ஏற்பட்டது. அதன் மூலமாக அதுக்கு பின்னாடி இவங்க ரிசர்ச் பண்றாங்க.
ஒரு மனித நாகரிகத்துல ஆதி மானிட வேட்டை மானிடர்களுக்கு உணவு காடுகள்ல வேட்டையாடுறதன் மூலமா கிடைச்சிருது. ஒரு மனிதனுக்கு அவசியமானது என்ன? உணவு, உடை, உறைவிடம். இந்த உடை வந்து அந்த நாகரிகம் இந்த மனிதன் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி, இந்த நாகரிகம் வர்றதுக்கு முன்னாடி அவர்களுக்கு என்ன தேவைப்பட்டுச்சு அப்படின்னா, காடுல வேட்டை மானிடர்களுக்கு என்ன தேவைப்பட்டுச்சு அப்படின்னாக்க, வேட்டையாடி உணவு, அடுத்து அவர்கள் ஆயத்தில் வந்து ஆலமரத்தடியில தூங்குறது. இதுதான் அவர்களுக்கான அந்த இரண்டு ஆஹ் அவசியம்தான் அவர்களுக்கு இருந்தது. அதுக்கப்புறம் மூன்றாவதாக உடை அப்படிங்கிறது இவர்களுக்கு அவசியப்படுது. இந்த வேட்டை சமூகம் படிப்படியாக அத அத வந்து கருத்தில் கொண்டு புரொடெக்ட் பண்றதுக்கு உண்டான பல்வேறு ஒரு நிலைகளை எடுக்கிறாங்க. பார்க்கலாம், நம்ம ஆப்பிரிக்க பழங்குடிகள்ல வந்து பல டிஸ்கவரி சேனல்ல எல்லாம் நான் பார்த்திருக்கேன். ஆண்கள் எல்லாம் அந்த ஆண் குறியை வந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்கு என்னெல்லாமோ வச்சிருப்பாங்க. அது நீங்க டிஸ்கவரி சேனல்ல போய் பார்த்தா தெரியும். அது ஏன் அந்த மாதிரி வச்சிருக்காங்க அப்படின்னா, காட்டுல இந்த கீரி பிள்ளையெல்லாம் இருக்கு. நான் இத சொல்லி ஆகணும், அதனால நான் சொல்றேன். கீரி பிள்ளை கிட்ட இருந்து ஒரு ஆண் மகன் கீரி பிள்ளைய ஒரு வீட்டுல வளர்க்குறாங்க அப்படின்னா ஆண் மகன் கோவணம் கட்டாம தூங்க முடியாது. கீரி பிள்ளைய வளர்ப்பாங்க நிறைய வீடுகள்ல, பிள்ளை மாதிரியே வளர்ப்பாங்க. அதுவும் நம்ம நாய் எப்படி பழகுதோ, அணில் எப்படி பழகுதோ அது மாதிரி அதையும் அதுவும் பழகும். கிளி எப்படி பழகுதோ அது மாதிரி மனு மனிதனோட ஒன்றிவிடும். அந்த கீரி பிள்ளைய மனித வளர்த்தாக்க ஆண் பிள்ளைங்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். அவங்க கோணத்தை ரொம்ப இறுக்கி கட்டிக்கிட்டு தான் அவங்க தூங்கணும், இல்லாட்டி அது ஆபத்துல வந்து முடியும். இதுக்கு பின்னாடியான உண்மைகளை நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. இந்த வேட்டை மானிட சமூகம் வந்து ஏன் உடைக்கு பின்னாடி அவர்களுடைய முயற்சி, முதல் முயற்சி அவங்களுக்கு உடைக்கு பின்னாடி தான் எடுத்தாங்க. உணவை நம்ம உற்பத்தி பண்ணணும், உணவு தானியங்களை உற்பத்தி பண்ணி நம்ம சாப்பிடணும் அப்படிங்கிற முயற்சிகள்ல முதல்ல இறங்கல. ஏன்னா தாராளமா காடுகள் இருக்கு, தாராளமா வேட்டை கிடைக்குது, வயிறார உண்பதற்கு அவர்களுக்கு வேட்டை மிருகங்கள் கிடைக்குது.
ஆனா தன்னுடைய மானம் என்கிறதற்கு அப்பாற்பட்டு அந்த காலத்துல அம்மனமா தான் இருந்திருக்காங்க. வேட்டை மானிடர்கள் அம்மனமா தான் இருந்திருக்கிறாங்க. ஆஹ் அதனாலதான் இந்த பழைய சிற்பங்கள் எல்லாம் வந்து அம்மனமா வரைஞ்சிருக்கிறாங்க. உடை அப்படிங்கிறது அதனுடைய அது உற்பத்தி பண்ணப்பட்ட இலை தலைகளை வச்சு கோர்த்து உடையாக அணிந்து கொண்டிருந்த அந்த நிலைகள்ல இருந்து படிப்படியா மாறுறாங்க. படிப்படியா மாறித்தான் பஞ்சுல இருந்து நூல் எடுத்து பஞ்சுல இருந்து நூல் எடுத்து அந்த நூலை நெய்து அத வேட்டி சேலை இந்த மாதிரி நெய்யறாங்க. காட்டன், அதாவது பருத்தி, பருத்தி ஆடைய தயாரிக்கிறது வந்து மிக ஆஹ் பிற்பாடு தான் தயாரிக்கிறாங்க. இவங்க சக்சஸ் ஆகுறதுக்கு பல நூறு ஆண்டு காலம் எடுத்திருக்கலாம். இவங்க லேண்டுக்கு வந்து வாழ தொடங்கி பல நூறு ஆண்டுகள் கழிச்சு, பல ஆயிரம் ஆண்டுகள் கூட கழிச்சு இவங்க ஆஹ் பருத்தி ஆடை தயாரித்திருக்கலாம். இவங்க வந்து ம- மலையில இருந்து இறங்கி இறங்கி வந்து பல நூறு ஆண்டுகள், பல ஆயிரம் ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஏன்னா குமரி கண்ட அழிவு, அந்த பேரலை அழிவு பற்றி நமது இலக்கியங்கள்ல நமக்கு குறிப்புகள் கிடைக்குது. குமரி கண்ட அழிவுகள் எப்ப நடந்தது அப்படின்னு ஆஹ் நம்ம தேடணும் அப்படின்னாக்கா, ஆராய்ச்சியாளர்கள் ஒவ்வொருத்தர் சொல்றாங்க பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக நாம கருத முடியும் அப்படின்றாங்க. ஆழிப்பேரலை பத்தொன்பது பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னதானது ஏறக்குறையன்னு சொல்லிதான் சொல்லுவாங்க. அப்ப ஏறக்குறைய இருபதாயிரம் ஆண்டுகள்னு வச்சுக்கோங்க. அதை சிலர் அதுக்குள்ள கணக்கு போடலாம், சிலர் அதுக்கு வெளியே கணக்கு போடலாம். ஒரு குத்து மதிப்பா நீங்க அதையே எடுத்துக்கோணுமா, பத்து பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னதான குமரி குமரி கண்ட அழிவு. அந்த அதற்கு முன்னமேயே இந்த இந்த வேட்டை சமூகம் கீழ இறங்கி வந்துட்டாங்க. நதிக்கரை நாகரிகங்களை படைச்சிட்டாங்க. இந்த சமவெளி பிரதேசங்கள்ல வந்து குடியேற ஆரம்பிச்சிட்டாங்க. சமவெளி பிரதேசங்கள்னாலும் கூட அதுல மேடான மேடான பகுதிகளில் மட்டுமே இவர்கள் குடியேறினார்கள். ஏன்னா இவர்களுக்கு கடல், அந்த நீர், அதன் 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 காரணமான பயம். ஏன்னா இந்த சமூகங்கள், இந்த மலையில வாழ்ந்த மக்கள் தோன்றி வளர்ந்த பல லட்சம் ஆண்டுகளாக இந்த மலையிலேயே வாழ்ந்து பழகின மக்கள் வந்து பரிணமிக்கிறாங்க பரிணமிக்கிறாங்க மாற்றங்கள் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அது ஒரு குறுகிய நூறு ஆண்டு காலம் ஆயிரம் ஆண்டு காலத்துல எல்லாம் நிகழ்றது இல்லை. அந்த பரிணாமம், வளர்ச்சி, மாறு மாறுதல்கள், மாறுபாடுகள் அது மிக நீண்ட காலத்தோட சம்பந்தப்பட்டது. இப்ப இந்த மானிடர்கள் மலையில இருந்து கீழே இறங்கி வந்து சமவெளி பிரதேசங்கள்ல, மலை பிரதேசங்கள்ல வேட்டையாடுறாங்க. மேடான பகுதிகள், காடுகள், புதர்கள்ல வந்து தங்குறாங்க, வேட்டையாடுறாங்க. பிறகு மிக நீண்ட காலத்துக்கு அப்புறம் தான் வந்து சமவெளி பிரதேசங்கள்ல நம்பிக்கையோட இவங்க எல்லாமே உற்பத்தி பண்றாங்க. இவங்களுக்கு நல்ல நாலேஜ் வந்த பிறகு இந்த மனிதன் முதன் முதலாக உணவு தானியங்களை தயாரிப்பதற்காக விவசாயம் பண்ணல, முதன் முதலாக பருத்தி பஞ்சு தயாரிப்பதற்காக வேண்டிதான் விவசாயம் பண்ண தொடங்கினார்கள். அதுதான் உண்மை. இந்த பருத்தி பஞ்சின் காரணமாகத்தான் இவர்களுக்கு பஞ்சமர் என்கின்ற பெயரும் வந்தது. ஐயர், பஞ்சமர் எல்லாமே ஒண்ணுதான். பஞ்சு, பருத்தி பஞ்சு, அந்த பஞ்சினுடைய பருத்தி அந்த காயினுடைய உட்புறம் ஐந்து பாகமாக இருக்கும். அது இந்த ஐந்துங்கிறத அங்க இருந்து எடுக்கிறாங்க. இந்த பஞ்சமர்கள் விண், மண், நெருப்பு, நீர், காற்று என இந்த உலகத்தை ஐந்தாக பிரிக்கிறாங்க. இவர்கள் உற்பத்தி பண்ண பருத்தி பஞ்சினுடைய உள்ளேயும் ஐந்து பாகமாக அந்த பஞ்சு இருக்கு. அதனாலதான் அதுக்கு பஞ்சு அப்படின்றோம். பஞ்சுன்னா இப்ப இந்தியில பாஞ்சுன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த பாஞ்சு அது இந்த பஞ்சுங்கிற வார்த்தையில இருந்துதான் உற்பத்தி பண்ணி இருக்கிறாங்க. பஞ்சமர்கள் அப்படின்னாக்க இவர்கள் பஞ்சு உற்பத்தியாளர்கள், பஞ்ச தத்துவத்திற்கு சொந்தக்காரர்கள் முதல்ல, அடுத்து பஞ்சு உற்பத்தியாளர்கள். இதை வேற யாரும் கிளைம் பண்ணவே முடியாது. இந்த பஞ்சு உற்பத்திய இந்த பஞ்சமர்கள் தவிர்த்து வேற யாரும் கிளைம் பண்ண முடியாது. இந்த பஞ்சமர்களுடைய தொடக்கம் இந்த ஆடைக்கு பின்னதான இவர்களுடைய ரிசர்ச் ஆராய்ச்சி தான் வந்து முதன்மையான ஆராய்ச்சி. அதுல சக்சஸ் ஆகுறாங்க. அதுல இருந்துதான் இவர்களுடைய நாகரிகம்ங்கிறது ஆஹ் சிறகு விரிக்குது. இந்த குடி ஏன் மேன்மையான குடியா இருந்துச்சு அப்படின்னா, இவர்கள் தான் முதன் முதலாக பருத்தி பஞ்சையை எடுத்து அந்த பஞ்சிலிருந்து நூல் தயாரித்து அந்த நூலை கோர்த்து ஆடையாக வடிவமைத்தவர்கள். மனிதன் அந்த உடுத்துவதற்கு மிக ஏதுவாக ஒரு மிகவும் ஒரு நமக்கு சாதகமான எந்த விதமான ஒரு வலியோ வேதனையோ இல்லாம ரொம்ப ஸ்மூத் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இலகுவாக நாம உடுத்தக்கூடிய ஒரு ஆடையை தயார் தயாரித்ததுதான் இந்த பஞ்சம பரக்கோழியனுடைய முதல் வெற்றி. கோழியன் தான் முதல்ல இந்த ஆடைக்கான அந்த ரிசர்ச், இந்த பருத்தி பஞ்சின் மூலமாக ஆடை தயாரிக்கிற அந்த ரிசர்ச்ல இந்த பஞ்சம பறையர்களில் உருவான இந்த கோலிய மரபினர் தான் அத உற்பத்தி பண்றாங்க. இந்த பரக்கோலியன்ல இருந்து பிரிந்தவர்கள் தான் பரமுதலின்னு சொல்லக்கூடியவங்க. அவர்களும் ஆடை நெய்வார்கள். பரமுதலி அவர்கள் அந்த பர அப்படிங்கிறத எடுத்துட்டு முதலியார் அப்படிங்கிறத வச்சு வச்சுக்கிட்டாங்க, பேரா வச்சுக்கிட்டாங்க. இப்ப பாருங்க, என்னுடைய பிறப்பு நெல்லை மாவட்டம் பூர்வீகம். என்னுடைய நெல்லை மாவட்டத்துல என்னுடைய பறையர்களில் கோலிய பிரிவினருடைய எல்லா ஊர்கள்லையுமே தெருக்கள் வந்து பெருசா இருக்கும். இந்த முதலியார் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்களுடைய தெருக்களும் பெரியதாக இருக்கும். யார் வேணாலும் போய் பார்க்கலாம். திருநெல்வேலி டவுன்ல பெரிய தெரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதலியார் இருக்கக்கூடிய தெருவுக்கு பெயர். எல்லா வீட்லயும் தறி இருக்கும். நான் போய் பார்த்திருக்கேன். என்னுடைய சக நண்பன் அவன் வீட்டுல தறி இருந்துச்சு. அவங்களுக்கு தெரியும் நாங்க கோழியர்னா அப்போ அவங்களுடைய அந்த நெசவாளர்கள் அப்படின்னு தெரியும். நான் ரொம்ப க்ளோஸா உறவாடி இருக்கிறேன். ஒரே தொழில்காரங்க, என்னைக்குமே ஒரு தொழில்காரங்க வந்து ரொம்ப ஒன்றி விடுவார்கள். எனக்கு மிக நல்ல நண்பனாக அந்த முதலியார் தெருவில் உள்ள ஒரு நண்பனின் வீடு, நான் அடிக்கடி அவன் வீட்டுக்கு சென்று வருவேன். அந்த தெருவை நான் பார்த்திருக்கேன். எங்க ஊர்ல உள்ள தெருக்கள் மாதிரியே என்னுடைய என்னுடைய தாய் பிறந்த ஊர்ல, என்னுடைய சொந்த ஊர்ல, என்னுடைய சொந்த பந்தங்கள் இருக்கக்கூடிய ஊர்ல, எல்லா ஊர்கள்லயுமே தெருக்கள் மிக பெரியதாக இருக்கும். அது ஏன் அப்படின்னா அவங்கவுங்க வீட்டு முன்னாடி தறி போடுறதுக்கு இடம் வேணும் இல்லையா? அதற்காகவே இந்த கோலியனும் முதலியாரும் பெரிய தெருக்களை அமைப்பார்கள். ஒரு ஊர் அமைக்கும் போது பெரிய தெருக்களை அமைத்துக் கொள்வார்கள். இப்போ பறையர்கள்ல கோலிய குடியை சேர்ந்த ஒரு பையன் தான் நாங்குநேரியில வெட்டுப்பட்ட பையன். அந்த பையன் வந்து கோலியர் சமூகத்தை சார்ந்தவன். என்னுடைய பரக்கோலியன் அந்த சமூகத்தை சார்ந்தவன், கோலிய பறையர் நெசவாளர். இப்ப அந்த தெருவுக்கு பேரு பெருந்தெரு அப்படிங்கிற பேர், பெரிய தெரு அது. அங்க அந்த பெருந்தெருவுல இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே நெசவாளர்கள், எனக்கு உறவினர்கள். பெருந்தெரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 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 தெருவுக்கு பேரே பெருந்தெரு. திருநெல்வேலி டவுன்ல பெரிய தெரு, முதலியாரனுடைய இருக்கக்கூடிய அந்த தெருவுக்கு பேரு பெரிய பெரிய தெரு. இது மாதிரி இன்னும் எல்லா எவ்வளவு ஊர்கள் இருக்கோ, நெசவாளர்கள் இருக்கக்கூடிய எல்லா ஊர்கள்லயுமே தெருக்கள் பெரியதாக இருக்கும். இது யாரு வேணாலும் இந்த ஊர்கள்ல போயிட்டு விசாரிச்சு பறையரோட பறைய கோலிய பறையர் இருக்கக்கூடிய ஊர் எங்கப்பா இருக்கு அப்படின்னு கேட்டு விசாரிச்சு, நெல்லை மாவட்டத்துல எங்க போனாலும் போங்க, இந்த தமிழ்நாடு முழுக்க முழுக்க இந்த கோலியர் அப்படிங்கிறது வந்து ஓ இந்தியாவுல தமிழ்நாட்டுல மட்டும்தான் அப்படின்ட்டு இல்லை, இது ஒரு பழமையான இனம். இந்த இனம் இந்தியாவுல பல இடங்கள்ல இருக்கு. இந்த கோலியன் வந்து வேட்டையா ஆதி வேடன். இந்த வேடன் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில உற்பத்தி ஆனவன். இந்த மேற்கு தொடர்ச்சி மலைக்கு தான் பேரு கொங்கு அப்படின்னு பேரு. போக போக கொங்கன் கொங்கன் ரூட் அப்படின்னாக்கா இங்க மகாராஷ்டிரா வரைக்கும் வரும், அது நாக்பூர் வரைக்கும் வரும். அந்த மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய தொடர் கன்னியாகுமரி அப் டு நாக்பூர் வரைக்கும் அதனுடைய அந்த தொடர் இருந்துகிட்டே இருக்கு. அப்போ அந்த இந்த மலையில மேற்குல இறங்கினவங்களும் இருக்காங்க. இந்த மலையில பரவி அந்த மலையில இருந்து மேற்குலயும் இறங்கி இருக்கிறாங்க கோலியர்கள், கிழக்குலையும் இறங்கி இருக்கிறாங்க. கிழக்குல இறங்கி இந்த நதி நதியை ஃபாலோ பண்ணி தான் எல்லாரும் கடல் நோக்கி கடல் வரைக்கும் பரவுவாங்க. இந்த நதியை ஃபாலோ பண்ணி தான் திருச்செந்தூர், தூத்துக்குடி இந்த மாதிரி இந்த கடற்கரையோரங்கள்ல போயிட்டு பரவி இருக்கிறாங்க. அங்க போயிட்டு மீன் பிடிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த இதே கோலியன் எங்க மகாராஷ்டிராவில மீன் பிடிக்கிறாங்க. இந்த கோலியர்கள் மகாராஷ்டிராவில மீன் பிடிக்கிறாங்க. அவங்க கோழின்னு சொல்லிக்கிறாங்க.
அந்த கோலி அப்படிங்கிற அந்த எழுத்தோட ஏஆர் சாத்தாச்சு அப்படின்னாக்க கோலியர் வந்துடும் நம்மளோட. எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க மகாராஷ்டிராவுல. கோலி அந்த சமாஜோட நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க. அந்த அந்த கோலி சமாஜினுடைய அவங்க அவங்களுடைய சொந்த வரலாற்றை தேடி ஆராய்ச்சி பண்றவங்க, அதை பேசுறவங்க நிறைய பேரு கிடைச்சிருக்கிறாங்க எனக்கு. நான் அவங்களோட பேசியிருக்கேன். இன்னுமான தேடல்கள், நான் ஏதோ முன்னாடி இதை பெருசா எடுத்துக்கல. அவர்களோடு சில வருடங்களுக்கு முன்னாடி சாதாரணமா பேசினதோட கொஞ்சம் கொஞ்சம் பேசினதோட விட்டு விட்டேன். இப்போ அவர்கள்ட்ட தொடர்ந்து உரையாடி கொண்டிருக்கிறேன். அவர்களும் வெகு காலத்திற்கு முன்னாடியே மலையில இருந்து கீழே இறங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். அவர்களுக்கு இப்ப நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க தன்னுடைய வரலாறை பேசுற மாதிரி அவங்களுக்கு அந்த ரூட் ரொம்ப மிக நீண்ட அந்த வேர்கள் எல்லாம் அவங்களுக்கு தெரியல. ஆனாலும் அவர்களுடைய அந்த பெயர் மட்டும், கோலிங்கிற பெயர் மட்டும் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். கோலி அப்படின்னா கோலன் அர்த்தம் தமிழ்ல, கோல் வச்சிருக்கிறவன் அர்த்தம். கோல் அப்படின்னா கம்பு. இப்போ முதலியாருக்கு பரமுதலின்னு பேரு, முதலியாருக்கு தண்டல்காரன் அப்படின்னு பேரு. தண்டல்காரன் அப்படின்னா அந்த தண்டு, தண்டுன்னு சொல்லுவாங்க, கம்பு. அதேதான் கையில கோல் வச்சிருக்கிறான், அவ்வளவுதான். கோலியன் அப்படிங்கிறதுக்கு நெசவாளன் அப்படிங்கிற மீனிங் எல்லாம் கிடையாது. வேட்டையாடுறதுக்கு கோலை கையில எடுத்தனா எடுத்தவன் அவன் தான் கோலியன். அந்த கோலியன் வேட்டை நாகரிகத்திலிருந்து முதன் முதலாக இவர்களுக்கு உடை என்ற ஒன்று தேவைப்படுது, ப்ரொடெக்ஷன். அதுக்கு பின்னாடி போய் அதுல வெற்றி அடைகிறாங்க. அப்படியே இவங்க அந்த தானிய உற்பத்தி, உணவு தானியங்களை உற்பத்தி பண்ணி அதுக்கு படிப்படியாக நகர்ற நகர்றாங்க. முதன் முதலாக இவங்க விவசாயம்னு பண்ண போனதே பஞ்சு உற்பத்திக்காக வேண்டிதான், நெல் உற்பத்திக்காக வேண்டியெல்லாம் இல்லை. நெல் உற்பத்தியோ காய்கறி உற்பத்தியோ தானியங்கள் உற்பத்தியோ அதற்காக இவர்கள் முதன் முதலாக இந்த கல்டிவேஷன் பண்ணல, விவசாயம் பண்ணல, பயிர் வளர்க்கல. முதன் முதலாக இவர்கள் வளர்க்க நினைத்தது பருத்தியைத்தான். அதை அடிப்படையாக வைத்துதான் இவர்களுடைய அந்த கலாச்சார முன்னேற்றம். இந்த பருத்தி பஞ்சு அதுவும் அதனுடைய அங்கமும் ஐந்து அங்கம். இந்த அண்ட சராச்சரத்தின் அங்கமும் ஐந்து அங்கம். இந்த ஒரு சித்தாந்தம் மற்றும் இந்த ஒரு தொழில் சார்ந்த இந்த ஒரு குடி இருக்கு பாத்தீங்களா, இந்த குடி தான் பஞ்சமன் என்கின்ற பெயர் பெற்ற குடி. இந்த தொடக்கம் தான் விரிவடைது, பெருசா நாகரிகம் ஏற்படுது. பஞ்சம நாகரிகம், அதுதான் இந்த நாட்டோட நாகரிகம். பஞ்சமன் அப்படின்னா பஞ்ச தத்துவத்துக்கு சொந்தக்காரன், பருத்தி ஆடை தயாரித்தவன் முதன் முதலாக அவன் தான் பஞ்சமன். இந்த வரலாற்று பெருமை இந்த குடிகளை தவிர்த்து, இந்த பஞ்சம குடிகளை தவிர்த்து வேற உலகத்துல எந்த குடிகளுக்குமே இல்லை. ஒரு பழமையான இந்த வரலாறு வேற எந்த குடிகளுக்குமே இல்லை என்பதுதான் உண்மை. இதை வந்து எந்த ஒரு ஆராய்ச்சியாளர்களுமே இதை ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கிடுங்க. தாமிரபரணி நதிக்கரையில தான் முதன் முதலாக நாகரிகம் தோன்றுகிறது. தாமிரபரணி நதியை ஃபாலோ பண்ணி போனா மலைக்கு போயாச்சுன்னா அங்க சொரிமுத்தையனார்ன்ட்டு இன்றைக்கு சொல்றாங்க. சொரிமுத்தையன் கோயில் இருக்கு. சாஸ்தா கோயில்ல மிக பழமையான முதன்மையான கோயில் அப்படின்னா அதை சொல்றாங்க. அந்த கோயில் அங்கதான் இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய தொடக்கம் நெல்லை, அங்கதான் இது தொடங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர் ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இந்த மலையில அந்த மலை எந்த மலை? கொஞ்ச தூரம் அந்த பக்கம் இறங்குனா மலையாள தேசம் வந்துரும், கேரளா வந்துரும், சேர நாடு வந்துரும். இந்த சேர நாட்டினுடைய எல்லையே சேரன் மகாதேவி வரைக்கும் எங்களுடைய அந்த ஊர் இருக்கு இல்லையா, எங்களுடைய குலதெய்வமே வந்து அந்த நதிக்கரை தான் இருக்கு. தாமிரபரணி ஆற்று நதிக்கரையில தான் இருக்கு.
சுடலை மாடசாமி, அது புலையன் மாடசாமின்னு சொல்லுவாங்க. சுடலை மாடசாமி தான் அந்த ஊர்ல நெல்லை மாவட்டத்தை ஆட்சி செய்கிறதுங்கிறது வந்து ஒரு தெய்வம் என்றால் அது சுடலை மாடசாமி தான். சுடலை மாடசாமி வேற யாரும் இல்ல, சுடலை மாடசாமி அது சிவன், ஆதி சிவன், ஆதிநாதன். ஆதிநாதனைத்தான் சுடலை ஆண்டவனாக நாம வழிபட்டு வருகிறோம். பரமன், அவனுக்கு பரன் போட்டு பலி கொடுக்கறதெல்லாம் வந்து நான் காணொலியில பேசியிருக்கேன். இந்த பழமையான நெல்லை மாவட்டத்துல இருக்கக்கூடிய இந்த பழமையான குடி, புலையன் வழி வந்த இந்த குடி, கோலியன், வள்ளுவன், அப்புறம் மூப்பனார், மூப்பனார்னு சொல்லிக்கிறாங்க, வண்ணார்ன்னு சொல்லிக்கிறாங்க. அவங்க அதே வண்ணார் வந்து மூப்பனார்னு சொல்லிக்கிறாங்க. இந்த குடிகள் எல்லாம் அங்க இருக்கிறாங்க. இவங்க எல்லாமே வந்து இதே புலையன் வழி குடி குடிகள் தான், புலையன் பறையன் வழி குடிகள் தான் எல்லாருமே. மூப்பனார் அப்படின்னாக்கா மூத்த பறையனார் அப்படின்னு எடுத்துக்கலாம். வண்ணார் அப்படின்னா வண்ணனார். அந்த திருவண்ணார்மலை அப்படின்ட்டு சொல்றோம் இல்லையா, திருவண்ணாமலை அப்படின்னு சொல்றோம். திருவண்ணார்மலை, திருவண்ணார் அப்படின்னா அண்ணார், அண்ணனார். திரு அப்படின்னாலே அது சிவனை குறிக்கும், பறையனை குறிக்கும். அந்த அதுதான் வண்ணார் அப்படின்னு இன்னைக்கு ஒரு சாதி இருக்கு, அதுவும் பறையர் குடிதான். ஆனா அது பறையர் குடின்னா அவங்க இன்னைக்கு ஒத்துக்க மாட்டாங்கன்னாலும் கூட அவங்க எக்ஸாக்ட்லி இந்த புலையன் பறையன் பறையன் வழி குடிகள் தான். ஒரு குடியில இருந்து தான் பல குடிகள் பிரிஞ்சிருக்கிறாங்க. அதுவும் மிக பிற்காலத்துலதான் அதிகமான எண்ணிக்கையில தனித்தனி குடிகளாக உருவெடுத்திருக்கிறாங்க. இந்த காலத்துல இப்ப கூட ஒவ்வொரு குடிகளினுடைய பெயர் மாற்றம் அப்படி நிகழ்ந்துகிட்டே தான் இருக்கு. இது காலப்போக்குல காலப்போக்குல பழைய பெயர்கள்லாம் இல்லாம போயிடும். புதிய புதிய சந்ததிகள் பழைய பேரை மறந்துடுவாங்க, புது பேரை தான், பரிணாம பேரை தான் ஞாபகம் வச்சிருப்பாங்க. இப்படி நிறைய குடிகள் இன்றும் பெயர் மாற்றப்படுகிறது. இது இன்றைய அரசியல் நாகரிகம். ஆனா ஆதிகுடி அப்படின்னு பார்த்தாக்கா புறநானூறு சொல்லுது, பறையன் பாணன், கடம்பன் துடியன் அப்படிங்கிற அந்த நான்கு குடி அல்லது வேறு குடியே இல்லை அப்படின்னு சொல்லுது. அந்த புறநானூற்று அந்த சமூக அடையாளத்தை தான் இன்னைக்கு அழிக்க நினைக்கிற மாதிரி அழிக்கும் ஒரு விதமாக பாடல்கள்லாம் ஏற்றப்பட்டு மேடையில பாடப்பட்டு வருகிறது. எப்படி எப்படின்னா, பாணன் பாணன் அல்ல, பறையன் அல்ல, ஆஹ் புலையன் அல்ல, நீ தம்புரானும் அல்ல அப்படின்னு ஒரு பாட்டு பாடுற ஒரு பையனுடைய பாட்டை எல்லாரும் கேட்டிருப்பீங்க. இது எல்லாமே பறையர் குடியினுடைய பெயர்கள் தான். இந்த பறையர் குடி ஆதிகுடி என்பதனால் இந்த குடி அடையாளத்தை அழிக்க நினைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு காணொலியை நான் பேசியிருக்கேன். அப்போ இந்த இன்றைக்கு இந்த காணொலியினுடைய முக்கியமான ஒரு கருத்து என்ன அப்படின்னா, இந்த கோலியனும் வள்ளுவனும் பஞ்சம அடையாளத்துக்கு சொந்தக்காரங்க. இந்த கோலியன்ல இருந்து மாறுபட்டவன் அல்ல பரமுதலி முதலியார் என்னும் அந்த சமூகம். அடுத்தபடியா இந்த இவர்கள் படைத்த இந்த ஆன்மீக கருத்தின் மூலமாக உருவெடுத்த அந்த ஆஹ் ஒரு பரிணாமம் பிள்ளை என்கின்ற அந்த பரிணாமம், பிள்ளை பட்டம், பிள்ளை, பிள்ளையார், இதுவும் இந்த குடியிலிருந்து கிளைத்ததே. இதை நம்ம விழாவாரியா புத்தகம் தான் எழுத முடியும். எழுதி கொண்டு இருக்கிறோம். புத்தகத்துல மிக தெள்ள தெளிவாக எங்கிருந்து எது தொடங்கியது, எப்படி வந்தது, எப்படி பரிணமித்தது, அது எல்லாமே ரொம்ப தெள்ள தெளிவாக புத்தகத்துல நாம தரலாம். இருந்தாலும் இந்த காணொளி மூலமாக மிக எளிதாக யாரும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த காணொளியில் நான் தருகிறேன். இந்த காணொளி தொடர்பான மேலுமான விவரங்களை அடுத்தடுத்த காணொளிகள்ல நாம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.